சிவாய நம்ம ஏற்கனவே தட்டில் வச்சு இந்த 46 தாது சக்தி லேகியம் காமிச்சோம். டப்பாவில் போட்டு இப்படி தான் பார்சல் ஆகி தமிழ்நாடு முழுவதும் போய்கின்னு இருக்குது. ஒவ்வொரு புதுசாக ஆர்டர் கொடுக்குறப்ப மட்டும் தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன், அதை புரிஞ்சுங்க. இப்படி ஒரு அற்புதமான 46 தாது சக்தி லேகியம், 46 பொருள்கள் மூலிகையை சேர்த்து இந்த சீமை அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டான்கிழங்கு, கோரைக்கிழங்கெல்லாம் தூய்மை செய்து வேக்காடு பாலில் போட்டு அதை அரைச்சி ஜலிச்சு இப்படியாக செய்யக்கூடிய 46 தாது சக்தி லேகியம் இந்த இழந்த இளமையை பெறுவதற்கு நமக்கு உதவுகிறது. அது இல்லாமல் இந்த சந்தான பாக்கியம் நிறைய பேர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. அவங்களாம் ஒரு முறை முயற்சி பண்ணாங்கன்னா இதுலேயே செட் ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில், நிறைய பேர் கொடுத்துருக்கேன். இந்த ட்வின்ஸ்லாம் கூட பிறந்திருக்குன்னு. அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த லேகியம். அது இல்லாமல் இந்த கையில் வச்சிங்கனாக்கா ஒட்டவே ஒட்டாது. நம்ம ஒரு கோழி குண்டு அளவு அழகாக எடுத்து உருட்டி இப்படி இந்த உருட்டி ஒரு கோழி குண்டு அளவு நம்ம சாப்பிட்டாக்கா, ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டுன்னு வந்தாக்கா இந்த சந்தான பாக்கியம் தருவதற்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும், அது இல்லாமல் இந்த நாடி நரம்பெல்லாம் பலம் பெறும், கரு அதிகமாக சேரக்கூடிய பொருளாக நம்ம சேர்க்கிறோம். சாலா மிசிறி, சப்பத் மிசிறி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, நிலப்பனங்கிழங்கு, இப்படியாக நிறைய சப்ஜெக்டு. நிலப்பனங்கிழங்கெல்லாம் ரொம்ப அற்புதம். இதெல்லாம் வந்து உடல் சக்திக்கும் உயிர் சக்திக்கும் நல்லது. அது இல்லாமல் கருவேலம் பிசன், பாதாம் பிசன்லாம் தூய்மை பண்ணி இதில் சேர்க்குறோம். அதுவும் பத்தாது, நம்ம விதை ஐட்டங்கள் நிறைய பலம் தரக்கூடிய ஐட்டங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, வெள்ளரி வித்து, சாரப்பருப்பு, பூசணி வித்து, வெண்பூசணி வித்து, தர்பூசணி வித்து, இப்படியாக விதை நிறைய உடலுக்கு தரக்கூடிய உயிரணுவை அதிகரிக்கக்கூடிய பொருட்களாக எல்லாமே வீட்டில் பாயாசத்துக்கு எல்லாத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கெலாம் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் இதெல்லாம். வந்து விலை காஸ்ட்லியான பொருளை வாங்கி வந்து சேர்த்து இன்றைக்கி பிஸ்தாலாம் வந்து 2000 ரூபா கிலோ, அதெல்லாம் வந்து அருமையாக சேர்த்து இதில் தயார் பண்ணக்கூடிய அற்புதமான இந்த 46 தாது சக்தி லேகியம் இந்த சந்தான பாக்கியத்துக்கு மிகவும் உதவக்கூடியது. அது இல்லாமல் இந்த உடல் வலி, நாடி நரம்பெலாம் வலி, கை கால் வலிலாம் நல்லாக்கக்கூடியது. உடலில் சக்தி குறைந்தாலே எல்லா வலியும் வரும். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், உயிர் ஓட்டம், ஜீவகாந்த ஓட்டம், இந்த 5 ஓட்டங்களை சீர் செய்யக்கூடிய தன்மை படைத்தது. இந்த 5 ஓட்டம் உடலில் சிறப்பாக இருந்தால் தான் நோய் நொடியின்றி இருப்பாங்க. ஒரு மனித உடல் மட்டும் இல்லை, இறைவன் படைத்த அனைத்து உயிர்களுக்கும் அந்த 5 ஓட்டங்கள் இருந்தால்தான் இந்த வெப்ப ஓட்டம், உயிர் ஓட்டம், காற்றோட்டம், ஜீவகாந்த ஓட்டம்லாம் இந்த 5 ஓட்டங்கள் இருந்தால் தான் உடல் வந்து செயல்படும். அப்படி ஒரு செயல்பாடெல்லாம் தரக்கூடியது தான் இந்த அற்புதமான 46 தாது சக்தி லேகியம். இவ்வளோ ஐட்டங்களை சொல்லி போகிறோம். நம்ம ஒவ்வொரு டைமும் புதுசாக ஆர்டர் வரப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கோம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஜிபே வசதி உள்ளது.
இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஐட்டமாக நம்ம தயார் பண்ணக்கூடிய அற்புத சக்தி படைச்சது தான் இந்த 46 தாது சக்தி அஸ்வகந்தா லேகியம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதும் கொரியர் வசதி உள்ளது. இன்றைக்கி காலை போட்டால் நாளைக்கு வந்துடும். அப்படி ஒரு வசதி படைத்தது. அது இல்லாமல் ஜிபே நம்பர் நான் கான்டாக்ட் நம்பரில் கொடுத்துருக்கேன், 9842599913. இப்படி ஒரு அற்புத சந்தர்ப்பத்தையும் தருணத்தையும் தந்த இறைவனுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு 46 தாது சக்தி லேகியம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய அற்புதமான அற்புத தருணத்தில் இந்த பதிவு. சிவாய நம. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.